அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் 1 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதுதான் மெயின் ரோடு பேஸுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்திலிருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் குடிமங்கலத்துலேருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி இந்த லேண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 170 அடி வருங்க ஒரு ஏக்கராவுக்கு. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, அந்த கல் வரைக்கும் வருங்க. அந்த லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்டு போட்டிருக்காங்க பாருங்க, அது வரைக்கும் வருங்க, காம்பவுண்டு வால் வரைக்கும். சூப்பரான பூமி. மெயின் ரோடு பேஸில் பூமி வாங்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இது வாங்கலாமுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி வந்து ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி மெயின் ரோடு பேஸில் இந்த லேண்ட் இருக்குங்க. குடிமங்கலம் 4 ரோடு ஜங்ஷன் வந்து கரெக்டாக ஒரே 1 கிலோமீட்டருங்க. இதுதான் லேண்டு. நம்ம வந்து இப்போ லேண்டுக்குள்ளே வந்துட்டோங்க. பூமி மட்டத்துக்கு ரோடு பேஸ் இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. அதிக போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸுங்க. பாருங்க, அந்த காம்பவுண்ட் வால் வரைக்கும் வருங்க. இது ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 1,80,00,000 சொல்கிறாங்க. பக்கத்தில் அந்த ப்ரைஸுக்கு தான் வந்து சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இதையொட்டி ஒரு கிலோமீட்டர் தள்ளி போனால் 1 ஏக்கர் வந்து 2 கோடிக்கு முடிஞ்சிருக்குதுங்க. இந்த மாதிரிக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குதுங்க. அவங்க சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டான ப்ரைஸ் தானுங்க. மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 170 அடி வருங்க. இதுலேருந்து உடுமலைப்பேட்டை சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு சூட்டபிள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் கட்டுறக்குங்க, மேரேஜ் ஹால், ஃபேக்ட்ரி அந்த பர்பஸுக்குங்க, ஸ்பின்னிங் மில்லுங்க, ஓயிங் மில்லு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, லே அவுட் போடுறதுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஏன்னா மெயின் ரோடு பேஸில் பெரிய பூமிகள்லாம் இருக்குங்க. 1 ஏக்கரா அரை ஏக்கராங்கிறது ஒரு சில பூமி மட்டும்தான் இருக்குங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசனபிளாக தான் முடிஞ்சுதுங்க. அது ஒட்டின மாதிரி பூமி தான் நம்ம இப்போ விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.